Our hearts beat to the city streets. We began to feel the fire. We rise like tall buildings as the chemicals, they take us higher. The night's young and it's just begun as she puts her hand in mine. We wanna
Bro வணக்கம், உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
ப்ரோ என் பேர் சந்தோஷ்குமார்.
சரிங்க.
நான் திருப்பூர் வீரபாண்டியிலேருந்து வரேங்க.
திருப்பூர் வீரபாண்டி நம்ம ஏரியாவாச்சே.
ஆமாங்க, ஆமாம், நம்ம ஏரியா தாங்க.
ரைட் ரைட் ரைட். எத்தனை குதிரை கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு பத்து குதிரை கொண்டு வந்தோம். மூ ஆ மூ ரெண்டு குதிரை சேல் பண்ணோம்.
பத்து குதிரை கொண்டு வந்தீங்க.
ரெண்டு குதிரை ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிருக்கு.
சரிங்க.
நாங்கள் சோப்பு சோப் பர்பஸ்க்காக கொண்டு.
ஷோ பர்பஸ்க்காக கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க.
Okay okay okay. என்ன பர்பஸ்க்காக குதிரை வளர்த்திட்டு இருக்கீங்க?
இப்போ என்ன பர்பஸ்னா, இப்போ ஒரு ஒரு அடிட்டு தான். இப்போ எப்படின்னா ஒரு பைக் ஒரு அடிட்டு இருக்கும், ஒரு கார் மேலே அடிட்டு இருக்கும்.
ஓகே ரைட்டு.
எங்களுக்கு இந்த குதிரை மேலே அடிட்டு வேற எதுவும் இல்லை.
சரி, இந்த மாதிரி ஆடிட்டு.
எந்த பொருள் வாங்கினோம்னா இதெல்லாம் அடிட்டுனால தான் வாங்க முடியும். நம்ம ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் வாங்க முடியும்.
ஓகே ஓகே.
இல்லைனாவெல்லாம் சும்மாவெல்லாம் நம்ம வாங்க முடியாதுங்க. குதிரை வந்து ஒரு பயம், தைரியம், மன தைரியம் அதிகமாக வரும்.
சரிங்க ப்ரோ, சரிங்க ப்ரோ. ஆ ஆ ஆ ஓகே.
நீங்கள் பொண்ணும்ல ஒரு இப்போ ஒரு சின்ன பையன் நீங்கள் சைக்கிள் ஓட்டுறக்கே பயந்துக்கிறான்.
ம் ம்
அந்த மனநிலையில் இருக்கிறவங்க கூட நீங்கள் குதிரையை குதிரையில ட்ரெயின் பண்ணி விட்டீங்கன்னா அந்த அது வந்து அப்படியே உங்களுக்கு அந்த ரிசல்ட் அப்போவே ஒரு ஒரு ஒன் மந்த் டூ டூ மந்த்துக்குள்ளே இருக்குங்க.
ஓகே, தெரியும்.
நல்லா மனதைரியமாக மனதைரியமெல்லாம் நல்லா இதாக.
ஓகே ப்ரோ. இப்போ நம்ம கிட்ட என்ன வகையான குதிரைகள் இருக்கு? காத்தியவாரியா மார்வாரியா என்ன வகை?
இப்போ வந்து இப்போ நம்ம கிட்ட வந்து இதுக்கு இது காட்டியவாடிங்க.
காத்தியவாரி. ஓகேங்க.
மார்வார் வந்து நம்ம வீட்டுக்கு போயிடுச்சு, இருக்கு, திருப்பூர் போயிடுச்சு.
மார்வாரி இருக்கு. சரி சரிங்க. இப்போ வந்து இந்த ஷோ பர்பஸ்க்காகனா எப்படி டான்சிங் குதிரைங்களா, இல்ல அதோட அழகை ஸ்ட்ரக்சரை காட்டுறதுக்காகவா, எப்படி?
இது நான் நான் வந்து இது வந்து டான்ஸு ப்ளஸ் ரைடிங்க்காக வச்சிருக்கேன், அந்த பர்பஸ்க்கு வச்சிருக்கிறேன்.
ஓகே ஓகே.
மார்வார் பார்த்தீங்கன்னா அது ஷோக்கு, மேல் ஸ்டாலின் வந்து ஸ்டட்டிங்க்கு, அதுக்கு அந்த ப்ராசஸ்க்காக வச்சிருக்கிறோம்.
ஷோக்காக. ஓகே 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 வச்சிருக்கோம். சரிங்க பிரதர். இப்போ எப்படி வந்து நம்ம ஸ்டட்டு வச்சிருக்கோம் அப்படின்னா குட்டிகள் வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்களா எப்படிங்க?
விற்பனை எப்படின்னா ஃபீமேல் வரும்.
ஓகே.
ஃபீமேல் ஸ்டட்டிங் வந்து நாங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வாங்கிட்டு இருக்கிறோம்.
ஓ, டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வாங்கிட்டு ஸ்டட் பண்ணி கொடுக்குறீங்க நம்ம திருப்பூர்ல வீரபாண்டியில.
ஸ்டட் பண்ணி கொடுக்குறோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த திருப்பூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்க யார் வேணாலும் ஸ்டட் பண்ணணும்னா உங்ககிட்ட வரலாம்.
ஆ வரலாங்க.
ஓகே. குண்டு என்ன கலர்ல வச்சிருக்கீங்க? நம்மளது
குண்டு வந்து நொக்கரா ஸ்டாலின் ஒன்று இருக்கு, நொக்கரா ஒன்று இருக்கு, அப்புறம் குமேத் பஞ்சகல்யாணி ஒன்று இருக்குங்க.
நொக்ரால ஸ்டாலின் ஒன்று இருக்கு, பஞ்சகல்யாணி ஒன்று இருக்கு. அதாவது இந்த கால் நாலு கால்லையும் வெள்ளை இருக்க மாதிரி ரெண்டு கால் வெள்ளையில இருக்கிறது பஞ்சகல்யாணி.
ரெண்டு கால் வெள்ளை, ரெண்டு கால் வெள்ளை, ரெண்டு கால் வெள்ளை பஞ்சகல்யாணியில் குமேத் ரெண்டு கால் வெள்ளை.
ஓகேங்க. Okay okay okay. இப்போ இந்த ரெண்டு குதிரை வந்து நம்ம சேல் பண்ணோம் இல்லைங்களா இந்த அந்தியூர் சந்தையில, என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணுங்க?
ஆமாம். ஒன்று வந்து ஒன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பண்ணணுங்க.
ஒன்றரை லட்சத்துக்கு. ஓகே ஓகே ஓகே.
குட்டி ஏழு மாதம் குட்டி. அப்புறம் ஒன்று ஒன்று அதோட மதர் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் போச்சு.
ஓ, ரெண்டரை லட்சத்துக்கு விற்பனை ஆச்சு இல்லைங்களா? என்ன நேரத்தில் கொடுத்தீங்க?
ஆ ஆமாம். அது வந்து செவால் சட்டைங்க.
ஓ
என்ன அப்ளக்கு சகப்பாப்புலக்கும்பாங்க, ஆப்பிளக்கும்பாங்க.
சிகப்பு சிகப்பு அப்பளக்கும்பாங்க. சட்டை சட்டை நம்ம ஊர்ல வந்து சட்டைன்னு சொல்லுவோம்.
சட்டை நம்ம ஏரியாவில் வந்து நம்ம சட்டைன்னு சொல்லுவோம், சட்டை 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 சொல்லுவோம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர்.
குட்டி குட்டி பார்த்தீங்கன்னா அது கருப்பு சட்டை.
கருப்பு சட்டை.
ஆமாங்க.
ஓகே ஓகே. இப்போ நிறத்துக்கு தகுந்த மாதிரி ரேட் ஆகுதுங்களா இல்ல தரத்துக்கு தான் ரேட்டா?
ஓ நிறம், தரம், உறுதி.
ஓகே.
எப்படிங்க நாலு காலு நல்லா குழம்பெல்லாம் நல்லா ஊக்கமா இருக்கு, குதிரை கொஞ்சம் போல்ட்டா இருக்கு.
சரிங்க.
எனக்கு ஓட்டுற பர்பஸ்னா நீங்க ஓட்டுறதுன்னா நீங்க பாப்பீங்க.
ஓகே.
ஒண்ணும் இல்லை, நீங்க நான் மாடு, நீங்க ஒண்ணும் இல்லை, வீட்டுல பப்பி என்ன எப்படி இந்த கேசி சர்டிபிகேட் வேணும், இந்த பேப்பர் பேப்பர் டாக்குன்னு சொல்றீங்களே, அதே இதுதான் இது.
ரைட்டுங்க. சரி. சரிங்க. சரி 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 சரிங்க பிரதர். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட நிறைய குதிரைகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இந்த குதிரை வளர்ப்புங்கிறது ஈஸியானதா கஷ்டமானதா?
ஆமா
நீங்க வந்து திருப்பூர் சிட்டியில தான் வள வளர்த்திட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமாங்க.
எப்படி அது ஈஸியானதா கஷ்டமானதா எப்படி?
நீங்க என்ன ஒண்ணும் இல்லை, நம்ம ஈஸின்னு நினைச்சா ஈஸி தான், கஷ்டம்னு நினைச்சா ஒண்ணும் இல்லை.
சரி சரி.
நம்ம எந்திரிச்சு உட்காந்து நடக்கணும், இத்தனை தூரம் நடக்கணும்னா கஷ்டம்னா கஷ்டம் தான். ஈஸி நினைச்சா ஒண்ணும் இல்லை, நம்ம இமயமலையே ஏறலாம்.
ஓகே ஓகே ஓகே. ஏறலாம். ரொம்ப
அது இந்த ஈஸி கஷ்டம்ங்கிறதெல்லாம் இல்லைங்க.
ரொம்ப
ஆர்வம் இருந்தால் எது யானை கட்டி கூட தீனி போடலாம்.
தீனி போடலாம்.
ஆமா, ஆர்வம் ஆர்வம் இருக்கணும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர். ரொம்ப யதார்த்தமா பேசுறீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ ஒரு குதிரை வளர்த்தணும் அப்படின்னா சராசரியா ஒரு நாளைக்கு என்ன செலவாகுதுங்க?
நம்ம கிட்ட இருக்கிற எப்படின்னா நம்மளுக்கு இடம் இருக்கு, தீவனம் இருக்கு, தவிடு தவிடு மட்டும்தான் காஸ்ட் வரும்.
சரிங்க. ஆ ஓகே ஓகே ஓகே.
டெய்லியும் வந்து ஒரு டூ கேஜி டூ கேஜி ஒரு வேலைக்கு.
ம் என்ன தவிடு கொடுக்குறீங்க?
கோதுமை தவிடுங்க, கோதுமை கோதுமை தவிடுங்க.
கோதுமை தவிடு தான் கொடுக்குறீங்க. ஓகே ஓகே. சரிங்க.
அது போக பெல்லட்ஸ் வெரைட்டி இருக்கு. நாங்க என்ன பண்ணுவோம்னா கோதுமை தவிடு ஒரு கிலோ, பெல்லட் வெரைட்டி அதாவது ஒரு kilo, one K G one K G one K G ஒரு ரெண்டு வேலைக்கு கொடுப்போங்க, டூ டூவா.
ஓகேங்க. ஆ okay கொடுக்குறீங்க. ஓகே ஓகே ஓகே. சரிங்க பிரதர்.
அது ஒரு பார்த்தீங்கன்னா அது ஒரு காஸ்ட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரடு வரும்.
ஒரு இரநூறுவா. ஓகே
ஆமாம், அது வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு ஷைனிங்காக வச்சுக்கணும்.
ஓகே.
சரி, எனக்கு அளவான உடம்பு போதும், நான் அந்த இது வேண்டாம், எனக்கு சோவா கம்பீரமாக வேண்டாம்.
ம் Okay okay.
நம்ம என்ன நம்ம என்ன நம்ம ஜிம்முக்கு போகிறோம், நம்ம எப்படி தோற்றம் சும்மா உடம்பு ஏறுங்களா, செலவு என்ன பண்ணுறோம், பாதாம்
அந்த தோற்றத்துக்கு அதாவது அதுக்கான செலவை நம்ம பண்ணினோம்னா அற்புதமான ஒரு தோற்றம் கிடைக்கும்.
பண்ணோம்னா அதோட லுக்கு வரும். எதா இருந்தாலும் மெயின் கார் வாங்கி நிறுத்தினா மட்டும் அதோட டெய்லியும் போட்டு வேக்ஸ் போட்டு தொடச்சிங்கன்னா தான் அதோட பாலிஷ் ஷைனிங் வரும்.
ஓகே. சைனிங் வரும்.
எடுத்து நம்ம ஓட்டிகிட்டே இருந்தால் நம்ம மெயின்டெனன்ஸ் எந்த அளவுக்கு பண்றோமோ அந்த அளவுக்கு.
ஓகே ஓகே.
நீங்க ஒண்ணும் இல்லை, நாட்டு குதிரையோ நீங்க ஒண்ணும் இல்லை, இதை வாங்கிட்டு போகலாம்.
ம்
நீங்க கேர் எடுக்காம இருந்தீங்கன்னா இதோட குவாலிட்டி வைஸ் மாறும், குவாலிட்டி மாறும்.
மாறிடும். ஆ
ஒண்ணும் இல்லை, நான் சாப்பிட்டு ஸ்பேன் காத்துக்கள் இருக்கிறேன், நீங்க சாப்பிட்டு நல்லா வெயில்ல சும்மா சுத்துறீங்க, அதனால கொஞ்சம் ஸ்கின் டோன் நல்லா மாறுதுல.
சரி. ஓகே. கட்டாயமா கட்டாயமா மாறும் இல்லையா?
அது மாதிரிதான் நம்ம நம்ம ஃபுட்டு வைக்கிறதா. நான் நல்லா காஸ்ட்லியாக வச்சேன்னா கொஞ்சம் உடம்பு மஸ்குலாரிட்டியா நல்லா வரும்.
சரி. ஓகே. சரிங்க சரிங்க.
கொஞ்சம் அதுலயே அமௌண்ட் நம்ம ஒன்று அளவா போட்டோம்னா இது அரும் தரம்
இத அதோட தரம் வந்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய செலவுல தான் இருக்குங்கிறீங்க.
கண்டிப்பாங்க. டெய்லி அரும்பு பில்லு போட்டோம்னா நல்லா இருக்கும்.
சரிங்க.
அது போக அரும்பு பில்லு, தட்டு, தவிடு, ஆ அவ்வளோங்க.
ஓகே ஓகே. தவிடு இதெல்லாமே கொடுக்கணும். அப்போ ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறுவா செலவு இல்லைங்களா?
நம்ம இடம், நம்மளுக்கு இடம்
அதிகபட்சம் ஒரு ஐநூறு ரூபாய்க்குள்ள ஆகலாம்.
எப்படி எப்படி அப்படின்னா நம்ம எல்லாமே காசுக்கு தான் வாங்குறோம்.
ஓகே.
தட்டு முதல் கொண்டு எல்லாம் ரெண்ட்டுக்கு தான் வாங்கணும். நல்லா வச்சிருக்கிறோம்னா ஐநூறுரூவா கண்டிப்பா ஐநூறுரூவா வேணும்.
சரிங்க. ஐநூறுரூவா பிடிச்சிரும்.
நல்லா எனக்கு குதிரை வந்து நல்லா கண்ணாடியாட்டம் வச்சுக்கோ, ஐநூறுரூவாங்க.
ஐநூறுரூவா வேணும். ரொம்ப அற்புதமா சொன்னீங்க பிரதர். ஆனா இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு செலவு பண்றோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். அதுல என்ன இன்கம்னு கேட்பீங்க.
மா அதுல என்ன இன்கம்? ஏன்னா இப்போ ஸ்டட் பர்பஸ்ங்கிறது வெறும் இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு தான் நம்ம பண்றோம்.
இன்கம் வந்து அது பண்றோம்.
ஓகே.
ஒண்ணும் இல்லை, ஒரு கார் வாங்குறோம், இப்போ ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு விற்கிறோம்.
குட்டியே வித்தோம்னா கூட ஒரு லட்சம் ரூபாய்க்கு தான் விற்போம். சரிங்க.
வீடு எதுக்கு அந்த அழகு அழ நம்ம ஒண்ணும் இல்லை, ஒரு வீடு கட்டுறோம், எதுக்கு அந்த அழகுல கட்டுறோம்?
ஆ நம்ம அங்க நிரந்தரமா குடியிருக்க போறோம் அப்படிங்கிற ஒரு இதுக்காக.
அதே மாதிரி நிரந்தரமா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கார், அந்த வீட்டு முன்னாடி ஒரு கார் வாங்கி நிறுத்துறீங்களே, அந்த காலத்துல வந்து காரெல்லாம் இல்லை, அவங்கவுங்க வீட்டு முன்னாடி குதிரையை வாங்கி நிறுத்துவாங்க.
ஓகே. சரிங்க. ஓகே.
அது அந்த ஹாபிட் வந்து அது நம்ம எதுக்கு இந்த குதிரையை நம்ம அந்த காலத்துல வச்சிருந்தோம்னே நம்ம மக்களுக்கு தெரியல.
கட்டாயமா அது அந்த பேர் சொல்றதுக்காகவே குதிரை வச்சிருந்தது ஒரு காலம்.
பேர் சொல்றதுக்காக நம்ம கூட எப்படின்னா பெட்டு தாங்க நம்மளோட டாக் எப்படி வீட்டுல எல்லா வீட்லயும் இருக்கோ எல்லா வீட்லயும் குதிரை இருந்தது.
சரி. கட்டாயமா.
ஏன்னா குதிரையில தான் போகணும், எங்க இருந்தாலும் குதிரை மாடு.
ஆமா ஆமா ஆமா.
உங்களுக்கு அந்த இதே மாறுது இல்லைங்க. நீங்க ஒண்ணும் இல்ல, சிட்டிக்குள்ள சிட்டிக்கு அவுட்டர்ல மட்டும்தான் மாட்டு வண்டி குதிரை வண்டி ஓட்ட முடியும், உள்ளுக்குள்ள ஓட்ட முடியுமா?
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல இல்ல இல்ல, வாய்ப்பே இல்லை.
நாங்க இங்க ஏன் கொண்டு வரோம்னா இது இது பார்ப்பாங்க யங்ஸ்டர்ஸ், இப்போ சிட்டிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் பார்ப்பாங்க, ஆர்வம் வரும், அந்த இன்ட்ரெஸ்ட் எங்களை பார்த்து ஒரு நாலு பேர் அது வாங்குவாங்க.
சரி. ஓகே. கட்டாயமா இன்னும் நாலு பேர் அந்த குதிரை வளர்ப்புல ஈடுபடுவாங்க அப்படிங்கிறது.
ஆமாங்க, ஒரு பைக் ஒரு பைக் ஒன்று லான்ச் பண்றாங்க, மார்க்கெட்டிங் எப்படிங்க அவங்க அந்த அமௌண்ட் போட்டு எல்லாத்தையும் மைண்ட் வாஷ் பண்றாங்க, இந்த மைலேஜ் கிடைக்கும்.
சரி. கட்டாயமா கட்டாயமா.
அதே மாதிரி அதுக்கு ஆள் இருக்கும்போது இதுக்கு நாங்க பண்ணத்தான். ஏன்னா நாங்க இது வந்து எங்களுக்கு வீண் செலவு தான்.
சரிங்க சரிங்க சரிங்க.
வீண் செலவு மீன்ஸ் இப்போ நாங்க சேல் எல்லாம் இல்லை ஷோக்கா.
ஓகே ஓகே. அதாவது வந்து இதுல இருந்து பெரிய அளவுல நம்ம லாபம் பாக்குறது இல்ல, பட் வந்து நம்மளோட விருப்பத்துக்காக வளர்த்திட்டு இருக்கோங்கிறீங்க.
ஆமா ஆமா, நம்ம இங்க எதுக்காக கொண்டு வரணும்னா இது மாதிரி கொஞ்சம் நம்மளை பார்த்து ஒரு நூறு பேர் பாக்குறாங்க, அதுல நம்மளை பார்த்து ஒரு ஆசை வரும், ஒரு பத்து பேர்த்துக்கு வரும், நம்ம மூலியமா அந்த பத்து பேர் அது மாதிரி தாங்க.
ஓகே ஓகே ஓகே. கட்டாயமா கட்டாயமா
ஏன்னா குதிரை வந்து நம்ம நம்ம நம்மள மாதிரி ஆளுதான் வளர்த்த முடியும், ஆர்வம் இருக்கணும்.
அது மாதிரி சொல்றீங்க. ஆமா ஆமா. சரி.
எல்லாரும் கிளாஸ்ல பத்து பேர் படிக்கிறாங்கன்னா அந்த பத்து பேரும் குதிரை வாங்க முடியாது. அந்த விலங்குகளோட அட்டாச் ஆகிற மைண்ட் இருந்தால் மட்டும்தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா
இந்த அட்டாச் ஆகிற மைண்ட் எப்படின்னா இந்த சின்ன பசங்களை கூட்டிட்டு வராங்களே, இங்க கூட்டிட்டு வரும்போது இப்படி கவ எனக்கு குதிரை வாங்கணும், அவன் ஒரு டுவெல்த்து காலேஜ் படிக்கும் போது கொஞ்சம் மைண்ட் இதாகும் போது குதிரை வாங்கி கட்டுவாங்கல்லங்க.
ஆமா. ஓகே. சரி. கரு அருமையா சொன்னீங்க பிரதர். அதாவது வந்து வருங்கால சந்ததியினர் இதுல வந்து ஆர்வம் காட்டுறதுக்காக நம்ம வளர்த்திட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொன்னீங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பாங்க
எல்லார்கிட்டையும் கேட்கிற ஒரு கேள்விதான் உங்ககிட்டயும் கேட்கிறேன். சுழி பார்க்கணுமா பார்க்க கூடாதா?
பார்க்கணுங்க. அது கண்டிப்பா. இப்ப எப்படின்னா இந்தியா ஃபுல்லா பாத்தீங்கன்னா எங்கேயுமே சுழி பார்க்க மாட்டாங்க, ரெண்டு சுழி தான் பார்ப்பாங்க.
கட்டாயமா பார்க்கணும். சரிங்க. வட மாநிலத்துல சுத்தமா சுழியே பாக்குறது இல்லை இல்லைங்களா?
பார்க்க மாட்டாங்க பார்க்க மாட்டாங்க ரெண்டு சுழி பார்ப்பாங்க, ரெண்டு மூணு சுழி பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ள பாத்தீங்கன்னா எங்கேயுமே பார்க்க மாட்டாங்க.
சரிங்க.
நம்ம தம் இந்தியாக்குள்ள எங்கேயுமே பார்க்க மாட்டாங்க.
இந்தியாக்குள்ள பாக்குறது இல்ல.
அதுல தமிழ்நாட்டுல நம்ம ஸ்டேட்ல மட்டும்தான் பார்ப்பாங்க, சுத்தமா பார்க்க மாட்டாங்க.
வட மாநிலத்துல சுத்தமா பாக்குறது இல்லை இல்லைங்களா?
ஒரு ரெண்டு சுழி அது மட்டும் தாங்க.
சரி சரி.
மித்த வடிக்கெல்லாம் நம்ம வந்து எல்லா சுழியும் பர்ஃபெக்டா இருந்தா அந்த சுழி இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும், பொட்டு வச்ச மாதிரி இருக்கணும்.
ஓகே ஓகே. சரி சரி.
அது எதுக்குன்னா நம்ம முன்னோர்கள் வந்து அந்த எப்படின்னா அந்த அந்த சுழி ஏன் அப்படி இருக்குன்னா இந்த இங்க
எங்களுக்காக கொஞ்சம் அந்த சுழி என்னென்னு காட்ட முடியுங்களா?
வாங்க பாஸ் பாஸ் கேபேஜ் கேபேஜ். இது நெத்தி சுழிங்க, நெத்தி சுழிங்க.
இது வந்து நெத்தி சுழி. ஓகே
இது அந்த சுழிக்கு மேலேயே இருந்ததுனால இப்படி சுழிச்சு மேலே இருந்தாலும் ஏறுகூட, இப்படி சுழிச்சு இறங்கியிருந்தா இறங்க கூடாது, அது ஆகாதும்பாங்க.
ஓகே ஓகே. சரிங்க. ஓகே. அடுத்த சுழி எங்க?
அப்புறம் அந்த சுழியை வந்து இப்படி இந்த இந்த டைரக்ஷன்ல இருந்ததுனால் பாசிங்கும்பாங்க.
ஓகேங்க.
அதுக்கு ஒரு ஐதீகம் இருக்கு.
Okay ஓகே ஓகே
அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா மண்ணை குத்து வரும் கழுத்துக்கடியில, இங்க ஒரு சுழி வரும் மண்ணை குத்து.
ஓ ஓகே ஓகே.
அதே அதே சுழி வந்து கொஞ்சம் கீழே வந்து இருந்தா கண்ணி கட்டும்பாங்க.
கண்ணி கட்டும்பாங்க. ஓகேங்க.
அப்புறம் சுழி வந்து மஸ்து வந்து மினி இங்க இருக்கும், இந்த இந்த நேரு இப்படி வளைஞ்சு வருங்க.
இந்த இடத்துல உச்சி இல்ல. சரிங்க சரிங்க.
இந்த நேரு பாத்தீங்கன்னா இங்க ஒரு இது இது தீஸ் கட்டும்பாங்க. ஒரு ஒரு சுழி எப்படின்னா அந்த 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 சுழிக்கு வந்து ஒரு ஒரு வேலை செய்யும்பாங்க.
ஓகே ஓகே. ஒவ்வொரு வேலை செய்யும்பாங்க.
இப்ப வே காலில் பாத்தீங்கன்னா விலங்கு சுழி இருக்கும்.
ஓகே ஓகே
அந்த விலங்கு சுழி வாங்கி கட்டினோம்னா நம்ம ஜெயில் பிரச்சனை வரும் அப்படிம்பாங்க.
ஓகே.
அந்த ஒரு ஒரு சுழிக்கு ஒரு ஒரு வேலை செய்யும்.
ஒவ்வொரு இந்த இடத்துல ஏதோ ஒரு சுழி பார்ப்பீங்களா அடியில?
இது ராஜா சுழிங்க.
ராஜா சுழி, அதுதான் மெயினுங்களா?
அது அந்த சுழி இருந்துன்னா வேற எந்த சுழியும் பார்க்க தேவையில்லை அப்படிம்பாங்க.
சரி.
அது ஒரு ஐதீகம் இருக்கு.
மொத்தம் எத்தனை சுழி பார்க்கணுங்க?
இப்போ
பதினோரு சுழி இருக்குது. எத்தனை சுழி சுத்தமா இருக்கணும்?
பதினோரு சுழிங்கிற மீன்ஸ் எப்படின்னா அந்த பதினோரு சுழின்னா இந்த சுழி இதுல எட்டு இங்க இங்க ஒரு ரெண்டு சுழி தான் இருக்குது.
சரிங்க.
வேற எந்த சுழினா இந்த சுழி பேர் வந்து பத்து சுழிங்க.
ஓகே ஓகே.
சுழி பேரே பத்து சுழி.
பத்து சுழி அது பேரு.
ஆஹ் அதுதான் கான்செப்டுங்க.
ஓகே சரிங்க.
இந்த பத்து சுழி இந்த பத்து இடத்துல பத்து சுழி இருக்கு அப்படி அந்த இது இல்லைங்க.
அந்த மாதிரி இல்லை, ஒரே அந்த இடத்துல வர்றது பேரு வந்து பத்து சுழி.
பத்து சுழிங்கிறது அந்த அந்த ஒரு பத்து சுழி. அங்க ஒரு சுழி வர்றது வந்து அது பத்து சுழி.
ஓகே.
எல்லாரும் என்னவாங்க பத்து சுழி பதினோரு பதினோரு சுழி எல்லா பக்கம் ஒரு ஒரு சுழியா இருக்கும் எண்ணி வச்சு சொல்லுவாங்க பத்து.
சரி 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 சரி.
அப்படி அந்த இது இல்லைங்க.
ஓகே
இங்க இந்த நேரம் இருக்கிறது தான் பத்து சுழி. அந்த பேரு அந்த சுழி பேரு பத்து சுழிங்க.
ஓகே. அப்ப சுழி பார்த்து தான் வாங்கணும், அப்பதான் தெளிவா இருக்கும் குதிரை.
ஆமாங்க, சுழி பேர் வாங்க தெளிவாங்கிற மீன்ஸ் எப்படின்னா சுழி பார்க்காம இப்போ மாறிட்டு வராங்க.
சரி சரிங்க
எப்படின்னா அது முன்னோர்கள் எதுக்காக சொல்லி வச்சு இது நம்ம இத்தனை நாள் கடை பிடிச்சாச்சு.
சரிங்க.
ஏன்னா இது நம்ம ஒண்ணு ஒன்னா தவிர தவிர இது எது என்ன இதுல என்ன கால்குலேஷன் ஆனா முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க.
சொல்லி வச்சிருக்காங்கன்னு தெரியாது.
அப்புறம் அது இது என்ன ரீசன் தெரியலங்க.
ஓகே
ஆனா ஒரு இன்னொன்னு ஒரு ஒருத்தங்களுக்கு வேலை செய்யுங்க, ஒரு ஒருத்தங்களுக்கு வேலை செய்யாது.
ஓகே. ஒவ்வொருத்தங்களுக்கும் சுழி வந்து வேலை செய்யாது. அதனால அவங்களோட விருப்பம் தான், வாங்குறவங்களோட விருப்பம்.
அவங்க வாங்க அதான் வாங்குறவங்க விருப்பம் தான்.
ஓகே பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க. இப்போ உங்ககிட்ட வந்து ஏதாவது குட்டிகள் வாங்கணும் அப்படின்னா நம்ம உங்களை தொடர்பு கொள்றதுக்கு உங்களோட ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சொல்லிடலாங்க. Eight double two zero two five three one five six.
சரிங்க பிரதர். இப்போ இந்த அந்தியூர் சந்தையில இந்த வருஷம் வந்து குதிரைகள் வரவு எவ்வளவா இருக்கு? பரவாயில்லைங்களா?
குதிரையெல்லாம் வரத்து அதிகங்க.
சரிங்க.
ஒன்னே ஒன்று மழையின் காரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ எப்படின்னா கூட்டம் அப்படியே ரோட்டு ரோட்ல அந்த தார் ரோட் ரொம்பவே சகதிங்க,
மழையின் காரணமாக. ஏன்னா இந்த இடம் ஃபுல்லாவே வந்து சகதியா இருக்குது, எங்கேயுமே கால் வைக்கிறதுக்கு முடியல.
முடியல.
இதனால வந்து வியாபாரம் பாதிக்கப்பட்டிருக்குங்களா?
வியா கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
கண்டிப்பா பாதிக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா?
ஒண்ணுமில்ல. நானே பாத்தீங்கன்னா எல்லா செட்டுக்கும் இப்போ பாத்தீங்கன்னா எங்கெங்க குதிரை இருக்கு, இந்த குதிரை இங்க இருக்கும் எல்லாமே நான் மைண்ட்ல போட்டு வச்சிருப்பேன். ரெண்டு நாள் ஃபுல்லாவே ரவுண்டிங் விட்டுட்டு இருப்போம்.
சரி சரிங்க.
இப்போ பாத்தீங்கன்னா சுத்துறக்கே இல்லை, ஒண்ணுமில்ல, சுத்தலாம்.
ஓகேங்க.
கால் வேற புண்ணாய்க்குது, இந்த சேர் இருக்கு.
நான் சேத்து புண் வரும்.
ஆமா
அப்புறம் ரெண்டாவது வந்து குடும்பமா வர்றவங்க எல்லாமே கம்மி ஆயிட்டாங்க இந்த வருஷம். ஏன்னா இந்த சகதிக்குள்ள நடக்க முடியல அப்படிங்கறதுனால.
ஆமா ஆமா. என்னன்னா ஆர்வம் இருந்தா இப்போ ஒண்ணும் இல்லைங்க. ஆர்வம் இருந்தா குதிச்சு போலாம். கீழே விழுந்தாலும் இது என்ன மண்ணு தானே.
ரைட்டு. கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க என்னங்கிறீங்க? விவசாய பூமி இதெல்லாம் வந்து ஒரு கழிச்சு விவசாய பூமிங்க ஒண்ணுமே இல்லை.
உண்மைதான் உண்மை. இது முழுக்கவே வந்து விவசாய பூமி. ஆமா,
இங்க எல்லாம் கரும்பு பாருங்க, எல்லாமே இப்போ ஒண்ணும் இல்லை. விவசாயம் பண்ணிட்டு இருந்த பூமியில தான் போட்டிருக்கோம்.
அதான் அதான் அதான்
அதனால எல்லாம் ஒண்ணும் இல்லை. இந்த சேத்துல உழுகுறோம் அதெல்லாம் இல்லை.
கரெக்ட்
நாங்க வந்து ஒரு வாரமாவே இங்க இருக்கிறோம்ல, அதனால எங்களுக்கு அந்த ப்ராப்ளம் இல்லைனாவெல்லாம் நாங்க உருண்டு பிறண்டு நாங்க ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு நாள் உருண்டு பிறண்டுட்டு இருந்தோம்.
இருக்கிறோம். சரிங்க. ஓகே ஓகே பிரதர், அருமையா சொன்னீங்க. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குட்டிகள் ஏதாவது வேணும் பாத்துக்கிட்டு இருக்கவங்க அப்படிங்கன்னா இவருக்கு சொன்ன அந்த தொடர்பு எண்ணில் வந்து தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா வாங்கலாங்க. நம்ம ஊருக்காரரு திருப்பூர் வீரபாண்டியில தான் வச்சிருக்கிறாரு. ஸோ திருப்பூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்க ஸ்டட் பர்பஸ்க்கு, அதாவது வந்து குட்டிகளுக்கு இன சேர்த்தறதுக்காக வேணும்னாலும் இல்ல வந்து குட்டிகள் போட்ட குட்டிகள் வாங்கணும் அப்படின்னாலும் பிரதர் வந்து தொடர்பு கொள்ளலாம் இல்லைங்களா?
ஓகே அண்ணா, கண்டிப்பா.
ஓகே பிரதர், ரொம்ப thank you, நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.